அம்மா, அவ தமிழ் வந்துட்டாளா?
அன்னக்கிளி,
வாங்குங்க. கோர்ட்டுக்கு போனியா, என்னாச்சு?
இந்த தருண் பையன் எங்க போனானே தெரியல. என்ன கோர்ட்டுக்கு போங்கன்னு சொன்னான். நான் கோர்ட்டுக்கு போனா அவன் ஆள் அட்ரஸே காணல.
அவன் எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரி பார்க்கலாம்.
அந்த பொண்ணை பாத்தீங்களா என்ன?
ஆ, கோர்ட்டுக்கு வந்திருந்தா பார்த்தேன். அவ வாயின்னா குறைஞ்ச பாடே இல்ல. என்கிட்டே வேற பேசலன்னா பாத்துக்க. ஏன்
அவ வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்கா. வாழ்வோடும் மானத்தோடும் போராடிக்கிட்டு இருக்கா. அவ அப்படிதான் இருப்பா. ஜெயிக்க வச்சிருவீங்கல்ல?
என்ன கிளி, அவ ஜெயிச்சா நமக்கு தானே நஷ்டம்.
நான் இப்ப லாப நஷ்டத்தை பார்க்கல. யாருமே இல்லாத ஒரு பொண்ணு இந்த உலகத்துல எப்படிலாம் போராடி வாழ்றான்னு இந்த உலகத்துக்கு நான் காட்டணும். அவ தினம் தினம் படுற வேதனைகளும் சித்திராதைகளும் எவ்வளவுன்னு இந்த உலகத்துக்கு நான் காட்டணும். அவ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை எவ்வளவு தைரியமா எதிர்கொள்றான்னு உலகத்துக்கு நான் காட்டணும். அவளே மாதிரி ஒரு வீரன் இந்த உலகத்துல இல்லைன்னு இந்த உலகத்துக்கு நான் காட்டணும்.
சரி என்ன கிளி, ஆனா இடம் நமக்கு இப்ப முக்கியமா இருக்க.
அதெல்லாம் விற்கிற ஏற்பாடு பண்றேன், நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. ஆனா அந்த பொண்ணு ஜெயிக்கணும். களத்துல இறங்கி இருக்கிறது நீங்க நிச்சயமா ஜெயிப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நம்பிக்கை வச்சுட்டல, ஜெயிக்க சொல்றேன்.
தேங்க்யூங்க.
சரி சாப்பிட்டியா என்ன?
வீட்டுல ஒருத்தரையும் காணோம். நானும் வந்த நேரத்துல இருந்து பாக்குறேன், ஒருத்தரையும் காணல.
அவன் கிஷோர் வெளியில போயிருக்கான்னு போன் பண்ணி சொன்னான். அவன் சதீஷும் போயிருக்கான்னு நினைக்கிறேன், மீனா கூட்டிட்டு.
அவங்க ரெண்டு பேர் இருக்காங்களோ?
ஆ ஆமா அன்னக்கிளி.
அத்தை கூப்பிட்டீல?
என்ன உள்ளதானே இருந்திருக்கா?
ஏமா ஒரு கிளாஸ் காப்பி தாமா.
இருங்கப்பா, இப்ப எடுத்துட்டு வந்துருதே.
என்ன வீட்டுல ஒருத்தரையும் காணுமே, எல்லாரும் எங்க?
எல்லாரும் வெளியில போயிருப்பாவன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் வெளியில போயிருக்காங்களா? அப்ப நீ போகல?
இல்லையே, நான் மொட்டை மாடில வத்தல காய் போட்டுட்டு இருந்தேன். என்ன மாமா அத்தை சிரிக்கிறாங்க?
எதுக்காக எல்லாரும் வெளியில போயிருக்காங்க? இவ என்ன வேலை பாத்திருக்கா பாத்தீங்களா? சரி, அவன் ஊருக்கு போறான், ஒரு வருஷம் கழிச்சு தான் வருவான். இங்கேயும் ஆட்களா இருக்காங்க, தனிமையில இருக்கட்டும்னா ஆளுக்கு ஒரு திசையில போச்சுடுவேன். இவ என்னன்னா மொட்டை மாடியில போய் வத்தல் காய போட்டலாம். ஐயோ என்னத்த சொல்ல.
அத்தை கூப்பிட்டீலோ?
சரி, அவன் எங்க?
அவில என் கூட சேர்ந்தா வத்தல காய் போட்டவ.
அந்த மன்மதல கொஞ்சம் கூப்பிடு.
என்னங்க அப்பாவும் அம்மா கூப்பிடுதா பாருங்க.
உன்னெல்லாம் எதை கொண்டு அடிக்கனே எனக்கு தெரியல, கேட்டியா?
அத்தை
சோப்பா மீனா சொன்ன மாதிரி இப்பவுமே கண்ணை கட்டுதே. வேஷ்டி கட்டலாம் பலமா தான் இருக்குது.
என்னடி ஒரு மார்க்கமா சிரிக்க?
ஒன்னும் இல்ல.
ராசா என்னைய பண்ணிட்டு இருந்தா? இவதான் வத்தல் காய் வைக்கணும், நான் அதான் மொட்டை மாடியில கொண்டே வத்தல் காய் போட்டுட்டு இருந்தேன்.
நல்லது, வத்தல் காஞ்சிருக்கோம், எடுத்து டப்பால அடைச்சுங்க.
ஆ சரிங்கம்மா, அதான் இவகிட்ட சொன்னேன், அதுக்குள்ள ஓடி வந்துட்டா.
உன்னெல்லாம் எதை கொண்டு அடிக்கனே தெரியல. உனக்கெல்லாம் உன் தங்கச்சி மீனா தான் லாக்கி. இந்தா இப்ப வருவா, இரு.
டே, இன்னும் 2 நாளா டெல்லிக்கு போனோம். நான் அவளை கூட்டிட்டு எங்கேயாவது போயிருக்கலாம், இல்ல வீட்டுல ஜாலியாவது பேசிட்டு இருந்திருக்கலாம். ஏன்டா வத்தல் காய் போட்டு போன?
ஐயோ,
எல்லாம் இவனால வந்தது. நான் அதை சொன்னேன்லாடி, எங்கேயாவது போவுன்னு. வீட்லயே இருப்போம்னா. இந்தா இப்ப மீனா வந்து என்ன நார் அடிப்பா பாரு.
ஏங்க எல்லா பயிலும் இதுக்கு தான் பிளான போட்டு போயிருக்கு, எனக்கு புரியலையே.
இல்லாட்டாலும் உனக்கு புரிஞ்சிடும் பாரு.
ஐயோ, மீனா வந்த மானத்தை வாங்கிருவாள. அத்தி தமிழ் செத்த தமிழே.
ஐயையோ, இல்ல இன்னைக்கு கேள்வியா கேப்பவல.
செண்பகவல்லி
வா தமிழே.
அத்தி செம்ம ஜாலியா இருந்திருப்பா போலுக்கு. அத்தை, அத்தை என்ன ஒரு மாதிரி குறுகுறு நம்மள பார்க்காத. அத்தி வேற என்னமோ நடந்திருக்கு.
நீங்க எங்க போயிட்டு வரீங்களா?
அப்படி வெளியில போயிட்டு வந்தேன். நானும் தினேஷும் போயிட்டு வந்தோம்.
இவங்க தனியா இருக்கணும்னு.
அத்தை
நான் அத்தை தான். ஆனா உன் ஃப்ரெண்டை பத்தி தெரிஞ்சு விட்டுட்டு போயிருக்க பத்தியா?
அப்படின்னா
மொட்டை மாடல வத்தல் காய போட்டாலாம்.
நான் கிளம்புறேன் அத்தி, தினேஷ் வந்தா என் மானம் போயிரும். நான் கிளம்புறேன்.
ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்க.
ஆமா, இப்ப மட்டும் நல்லா பேசு. நான் போறேன், நீ ஜமாலி.
நீங்க போனதுக்கு அப்புறம் தான் இருக்கு.
மிரட்ட வச்சுக்கிற நீ.
செம்பகவல்லி இங்க வாயேன்.
மாட்ட நீ அடிப்ப.
நீ வரட்டாலும் நான் அடிப்பேன். சரி, கொஞ்சம் உள்ள வரியா?
இல்ல, எல்லாரும் இங்க தானே நிக்கவ, இங்கேயே பேசலாமே.
ஒண்ணு
ஐயோ ஐயோ
இன்னும் 2 பேர் வருவாள், வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்குது.
அப்படி முறைக்காத தமிழே, சாரி தமிழே.
உன் சமையல் பற்றுக்கு ஒரு அளவே இல்ல. உன்னை எதுக்கிட்டு நாங்க தனியா விட்டுட்டு போனோம்? வத்தல் காயப்படுறதுக்கா நான் தனியா விட்டுட்டு போனேன்?
இல்ல, யாருமே இல்லையே. இந்த நேரத்துல வத்தல காய போட்டதான் போட்ட பொடி நினைச்சு காய போட்டுட்டேன் தமிழே.
ஐயோ, வெளியில எதுவும் போயிருக்கலாம்.
அடிக்கிற வெயிலுக்கு யாராவது வெளியில போவாங்களா தமிழே?
மொட்டை மாடியில என்ன குளு குளுன்னு இருந்ததோ?
அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. இது என் பக்கத்துல இருந்தாவளா, அது கொஞ்சம் குளு குளுன்னு தான் இருந்தது.
ஐயோ
இன்னைக்கு இங்க பெரிய பஞ்சாயத்து இருக்குது.
மதனே, ஐயோ
வாரா சார், நீ எங்க போயிட்டார?
அம்மாவா? அம்மா
அம்மாதான் சொல்லு, எங்க போயிட்டார?
தமிழ் வெளியில போனா அதான் கூட்டு போனேன்.
அந்த நிக்க பாரு உன் தம்பி, அவன்கிட்ட அதை கொஞ்சம் சொல்லு.
அப்படின்னா தினேஷ், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் வரட்டுமா? மைனர் வட்டி எல்லாம் கட்டல.
வேற ஒண்ணுக்கு இல்ல, மொட்டை மாடியில போய் வத்தல் காய போடணும்ல, அதுக்குதான்.
மொட்டை மாடியில போய் வத்தல் காய போட்டாரா? என் மானத்தை வாங்கிட்டல நீ.
பய ஒளிலாம் இப்படி வரும்னு எனக்கு என்னங்க தெரியும்.
இரு, இப்ப மீனா வருவா, வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இருக்குது.
ஐயா தினேஷ், அந்த 150 ஏக்கர் இருக்கலடா, அதை விக்கிறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணணும்.
சொல்லுங்கம்மா.
உனக்கு தெரிஞ்ச வந்து ஆட்கள் இருந்தா சொல்லி வைய.
இல்லம்மா, சொல்லிதான் வச்சிருக்கேன். ஆனா அந்த பொண்ணு கையெழுத்து போடலையே.
அதெல்லாம் அந்த பொண்ணுகிட்ட நான் கையெழுத்து வாங்கிடுவேன், நீ விக்கிறதுக்குள்ள ஏற்பாடு மட்டும் பண்ணு.
ஆ சரிங்கம்மா.
அப்பாக்கு கொஞ்சம் கோர்ட்ல வேலை இருக்குது, அங்க போயிருவாங்க, நீ கொஞ்சம் பாத்துக்க.
ஆ சரிங்கம்மா. மதனே, ஐயோ நான் வீட்டுல இல்ல.
ஐயோ, இவரு நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கலையே. அவர் என்னமோ நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு வராரு. அம்மா.
உன்னெல்லாம் ஓட விட்டு அடிக்கணும். இது சண்டித்தனம் வேற. இனி சண்டித்தனம் காட்டு.
அம்மா.
அம்மாவா? புள்ள ரெண்டு தான் கூட இருப்பா. அவளை கூட்டிட்டு ஒரு கோயிலுக்கு கொள்ளணும் போயிருக்கலாம். அவளுக்கு பிடிச்சதை வாங்கி எடுத்து கொடுத்துருக்கலாம். வீட்டுல மொட்டை மாடியில போய் வத்துக்கடாய போட்டானா. அங்க போனதுக்கு அப்புறம் அவகிட்ட யாரும் உட்காந்து பேசிட்டு இருப்பா? சரி, வீட்டுல உட்காந்து ஒரு இடத்துல அமைதியா உட்காந்து ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசியிருக்கலாம்.
அதெல்லாம் பேசணுமா?
சரி, கூட்டு குடும்பத்தை எல்லாரும் இருக்கும், கொஞ்சம் இருந்தா பேசிட்டு இருக்க முடியாதுன்னு ஆளுக்கால ஒரு திசையில போனாங்க.
என்ன மதனு? சரி, இப்பவும் ஒண்ணும் பரவாயில்ல, அவளை கூட்டிட்டு வெளியில போயிட்டு வாங்க.
ஆமா, இப்ப மட்டும் கூட்டு போயிட்டு வாங்க போங்க.
ஐயோ நேரம் வேற ஆயிட்டு, எல்லாருக்கும் சமைக்கணும்ல.
அடிச்சு போட்டே பாத்துக்க.
சமையல் தானே, தமிழ் இருக்கா பாத்துக்கிட்டு வா, நீங்க கிளம்புங்க.
ஆமாடா, இப்ப அந்த பிள்ளை எங்கேயா வெளில கூட்டு போயிட்டு வா போ.
இல்லம்மா, என் சந்தோஷமே உங்க எல்லார் கூடயும் இருக்குதுதான். தனிமை அங்க கிடைக்கும், ஆனா இந்த சொந்த பந்தம் எனக்கு ஆசையே உங்க எல்லார் கூடயும் இருக்குதாம்மா. தனிமை இல்ல. நீங்க எல்லாரும் நான் தனியா இருக்குன்ட்டு போனீங்க. நீங்க போன உடனே என்னால இங்க இருக்கவே முடியல.
ஆமாத்த, அவளால இருக்கவே முடியல. அதான் சும்மா ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கலாமேன்னு அப்படி பார்த்துட்டு இருந்தோம். அவங்களுக்கு எல்லாரும் கூட இருக்க தான் பிடிக்கும்.
மதனே புரியுது, ஆனா செம்பகொல்லியும் பாவம்ல. ஆனா எல்லாரும் இருக்கீங்களே, எனக்கு அந்த பயமே இல்ல. என் மனைவி எங்க விட்டுட்டு போறேங்கிற பயமே எனக்கு இல்ல. நான் இது வரைக்கும் அவளை பாத்துக்கிட்டதே இல்ல, அவதான் என்ன பாத்துக்கிட்டா. இப்ப அவளுக்கு எல்லாருமே இருக்கீங்க, எனக்கு பயமே இல்ல. எனக்கு தேவை எல்லாரும் கூடி நான் இருக்கணும், அவ்வளவுதான். மதன் என்ன ஜாலி தானே? அட சதீசு, நீங்க வேற சொதப்பிட்டிலோ. போங்க மதனே.
எட்டி செம்பகவல்லி!
ஐயோ வாட்டி வா, என்ன ஜாலியா இருந்துச்சா?
இங்க எப்படி? உங்க அண்ணனும் உன் செம்பகவல்லியும் வத்தல் காயப்பட்டாங்களாம். செம்பகவல்லி!
விடுட்டி விடுட்டி.
உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா?
அதான் சொல்றேனே, எனக்கு உங்க எல்லாரும் கூட இருக்கதான் பிடிச்சிருந்தது. நீங்க எல்லாரும் போனீங்க, எனக்கு பிடிக்கல. அதான் நானே உங்க எல்லாரும் விட்டு எப்படி பிரிஞ்சிருக்க போறேன்னு தெரியல. கூட பிறந்திருந்தா இருந்தா கூட இவ்வளவு பாசமா இருப்பானான்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு குமாரும் தினேசும் என் மேல பாசமா இருப்பாங்க. ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு எப்படி இருப்பானோ அப்படி சதீஷ் இருந்தாரு. கூட பிறந்த தங்கச்சி மாதிரி இவங்க எல்லாம் இருக்கும் போதே எனக்கு தனிமை பிடிக்கல. இங்க நான் சந்தோஷமா இருக்குன்னு போனீங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது என் சந்தோஷமே நீங்க தானே.
சரிண்ணே, கவலைப்படாதீங்க. நாங்க உங்களை அடிக்கடி பார்க்க வருவோம்ல.
வருவீங்க, ஆனாலும் நான் இங்க இருந்த மாதிரி இருக்குமா? கவலைப்படாதீங்க மதனே, நாங்க இருக்கோம்ல. இந்த வீட்டுல படுக்கும் போதும் சந்தோஷமா இருக்கும், எந்திக்கும் போதும் சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா நமக்காகவே இங்க பல உசுர்கள் வாழ்ந்துட்டு இருக்குன்னு ஒரு நிம்மதி. எனக்கு ஒரு தலைவலி காய்ச்சல்னா கூட நீங்க தாங்கிக்கிட மாட்டீங்க. எனக்கு வலிக்குதோ இல்லையோ உங்களுக்கெல்லாம் வலிக்கும். இப்பேற்பட்ட சொந்தத்தை விட்டுட்டு நான் எப்படி அங்க தனியா வாழ போறேன்னு எனக்கு தெரியல.
கவலைப்படாதயா, நமக்கு ஒரு விஷயம் நடக்குன்னா அது காரணம் இல்லாம இருக்காது. பின்னாடி பார்த்தா நிச்சயமா நீ டெல்லிக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்திருக்கும். கடவுள் சித்தம் இல்லாம எதுவும் நடக்காது. நீ டெல்லிக்கு போகணும்னு இருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது. சந்தோஷமா போயிட்டு வா.
சந்தோஷமா தாமா போறேன்.
எங்க எல்லாரோட அன்பும் பாசமும் எப்பவும் உனக்கு துணையா இருக்கும்.
அது போதுமா.
சரி, கவலைப்படாம இருங்கண்ணே, எல்லாம் சரியாயிரும். நாம நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போனோம், மறந்துடாதீங்கண்ணே. ஏனே, எனக்கு ஓட்டு போட்டுட்டு தானே நீங்க போனோம்.
என் தங்கச்சி தேர்தல நிக்க போய் தான் வேலையில சேர்ந்த ஒரு வாரத்திலே லீவ் போட்டுட்டு வந்து கிடக்கேன்.
குட், நல்ல அண்ணன்.
என் தங்கச்சிக்கு முன்னாடி எதுவுமே இல்ல. எப்படிதான் உங்க தங்கச்சி உங்களை பார்க்காம இருக்க போறாளோ, ஒரே புலம்பல் தான். தெரியும் அவளால நிச்சயமா இருக்க முடியாதுன்னு.
சரிங்கண்ணே, அதெல்லாம் விடுங்க. ஏ தமிழே,
சரி சரி, முறைக்காத, எல்லாம் சரியாயிரும்.
என்னடி இன்னைக்கு என்ன நாள் சொல்லு பாப்போம். என்ன நாள்? அடப்பாவமே, சத்தியமா எனக்கு தெரியலடி. தினேசண்ணே என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியலையா?
எனக்கு தெரியும்.
என்னவா இருக்கும்?
என்ன என்னடி
இந்த இவதான் மறந்துட்டேனே, நீனு மறந்துட்டியா?
அத்தி, இது எண்ணி கொத்து விடுதால எனக்கு தெரியலடி.
தமிழு அவ்வளவுதான், நான் தான் எல்லாம். விடு விடு விடு
என்ன என்ன புதிர் வச்சு பேசிக்கிட்டு இருக்காவ?
விடு தமிழு, அதெல்லாம் உனக்கு எங்க ஞாபகம் இருக்க போகுது.
ஆத்தாடி இப்படி மறந்துட்டாளே. கல்யாணம் நல்லா இருக்குமா?
யாருக்கு கல்யாண நாளே?
எனக்கு தான் மட்டி.
உனக்கு கல்யாண நாள் எங்கட்டி? கல்யாணத்துக்கு மறுநாள் தான் உனக்கு கழுத்தை தாலி கட்டிட்டாவல.
அவ சரியா தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தினேசன் தான் உங்க கழுத்துல அவசர அவசரமா தாலி கட்டிட்டாவல. அதுவும் நம்ம தெருவுல வச்சு. எல்லாம் இவிலால வந்தது. என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன,
ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதான். அந்த கதை தான்.
கரெக்ட் தான். பயம், தமிழ் தனக்கு கிடைப்பாங்களோ கிடைக்க மாட்டாங்களோங்கிற பயம், அதான் உண்மை. பயமா இருந்துச்சு. அதான் ஏதாவது காரணத்தை சொல்லி தாலி கட்டுமேன்னு கட்டிட்டேன்.
ஆமாமா, பெருமை வேற உங்களா.
அப்பா நீ தான் ஞாபகம் வச்சுக்கலையா? என் தங்கச்சி சொல்லுவா கேளு.
என்னடி இன்னைக்கு நாளு சொல்லுடி. அத்தாடி மறந்துட்டியோ? உன்னை கொன்னே போடுறேன், விஷயத்தை சொல்லுடி. இன்னைக்கு தான் நீ உன் காதல சொன்ன நாளு.
என் தங்கச்சி ஞாபகம் வச்சிருக்கா, நீ மறந்துட்டிய.
ஆமா இல்ல,
அதான் உனக்குள்ள அந்த காதல தினேசனடி சொல்லதுக்கு நீ பட்ட பாடு இருக்க, அது நடந்த நாளு. உங்க ராணி கண்ணுல பட்டு உங்க அம்மா கிட்ட அடி வாங்கி மீதி வாங்கி அதுக்கப்புறம் ஒரு பொக்கிய வாங்கி அதுக்கப்புறம் உன் காதல சொல்ல போய் அங்க மறுபடி மாட்டி எடுத்து ரெண்டு ஓட்டம் பிடிச்சு நாங்க ஓடாத ஓட்டமெல்லாம் ஓடி சப்பா கண்ணை கட்டுதே. இன்னைக்கு என் காதல சொன்ன நாளுதான், அதனால உனக்கு ஞாபகம் இல்ல. அதனால நீ அடி வாங்குற பாரு, அது மறக்க முடியாத நாளாய் போச்சு. அப்படிதானே?
என்ன அடி!
நீ அடிச்ச
எங்க அண்ணனும் எங்க மைனியும். ஆமாங்க, வசமா மாட்டிக்கிட்டோம்.
நான் அடி வாங்கினது சொல்லல. ஆமா, பெரிய சாதனை பாரு.
இவ்வளவு அடி வாங்கினாலோ?
யார் அடி வாங்கல? இவா நான் செம்பவழி மூணு பேருமே அடி வாங்கணும்.
நானும் தான். நீங்களுமா? ஆமா ஆமா. அவளுக்கு சிரிப்ப பாத்தீங்களா? நீங்க எதுக்கு அடி வாங்குனீங்க? மீசே முளைக்கல உனக்கு, அதுக்குள்ள காதல் கேக்குதோ காதலு அப்படின்னு எங்க அம்மா என்ன புரட்டி எடுத்துட்டாவ.
அது ஏன் கேக்கீங்க, பெருத்த அசிங்கமா போச்சுது. ஐயோ என்னால முடியல.
இவன் காதலு ஆழமானது, அதை விட அழகானது. பருவத்துல வந்த காதலு பருவத்தோட முடியாம வயசானதுக்கு அப்புறமும் தொடர்ந்து வச்சிருக்கான் பாரு. அவன் காதல் அழகானது. பருவத்துல எல்லாருக்கும் காதல் வரும். ஆனா 40க்கு மேல நாய் குணம்னு சொல்லுவாங்க. அந்த குணத்துல கூட இவன் அவன் மேல வச்சிருக்க காதல் குறையவே இல்லை. அதுதான் உண்மையான காதல். பருவத்துல வரும்போது எவ்வளவு பாசம் வச்சிருக்கோமோ அதே பாசம் கடைசி வரைக்கும் இருக்கணும். அதுதான் உண்மையான காதல். என்னை பொறுத்த வரைக்கும் தினேஷ் காதல் ஒரு தெய்வீக காதல் தான். அவளுக்காக அவன் செய்யாத தியாகமும் இல்ல, அவன் விட்டு கொடுக்காததும் இல்ல. தினேஷ் காதல் ரொம்ப அழகானது, ஆழமானது.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
உண்மைதான், இவங்க காதலே ரொம்ப அழகானது, ஆழமானதுதான்.
ஐயோ தமிழே, உன் காதல் மட்டும் சரி. அப்ப அன்னைக்கு காதல் சொல்லும் போது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்குமே.
சுவாரஸ்யமா ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்கு திக்குன்னு இருந்தது. அந்த தங்கம் பெரியவர்கிட்ட நாங்க மாட்டிக்கிடுவோமோன்னு நாங்க பட்ட பாடு. ஆனா ஒரு பக்கம் காதுல அன்னைக்கு நாங்க சொல்லியே ஆகணும். ஏன்னா தினேஷ் படிக்கிறதுக்காக வெளிநாடு போனாரு.
ஆமா, அவ காதல சொன்ன அன்னைக்கு தான் நான் வெளிநாட்டுக்கு போனேன். அன்னைக்கு மட்டும் அவ காதல சொல்லாம இருந்தாலோ அவ என்ன காதலிக்கிறது எனக்கு தெரியாமலே போயிருக்கோம். ஐயோ.
ஆமா, ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு திக்கு திக்குன்னு இருந்தது. எங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாரோ, காதல் சொல்ல முடியாம போயிட்டா, அப்பப்ப அடுத்து 3 வருஷம் கழிச்சுல வருவாருன்னு. ஐயோ தமிழ் அலோ அழுது அழுதுட்டா.
அப்புறம் எப்படி காதல சொன்னீங்க?
அத நான் சொல்றேன் கேளுங்க.
நீ சொன்னாதான் அழகாவும் இருக்கும்.
ஆமாங்க, எப்பவுமே நான் சொன்னா அழகா இருக்கும் பாத்திருக்கீங்களா?
என்ன, நீ சொன்னாதானே அழகா இருக்கும்.
ஆமாங்க, இந்த அண்ணன் லவ் பண்ணதாவனு எங்களுக்கு தெரியும். தமிழையே சுத்தி சுத்தி வந்தவனு எங்களுக்கு தெரியும். ஆனா தமிழுக்கு பயம். ஆனா தினேசன் அண்ணன் தமிழுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா தினேசன் எங்க ஊர்லயே பெரிய கோடீஸ்வரங்க, பணக்காரங்க. தமிழ் நாங்கெல்லாம் மில்லு வேலைக்கு போனவிய எப்படி ஏனிச்சாலும் எட்டுமா? ஆனா காதல் இருந்தது, அதுக்கு மேல தினேசன் எனக்கு இருந்தது. சரி, மனசுல இருக்கத சொல்லலான்னு தான் தமிழ் காதல் சொல்லக்கு முடிவு பண்ணுனா. ஆனா தமிழ் தங்கச்சி ராணி இருக்காள, அவ அன்னைக்கு ஒரு வேலை பார்த்தா பாருங்க.
அப்ப அவ அப்பவுமே அந்த வேலை தான் பாத்திருக்கா.
காதல சொல்லதுக்கு வெறும் அரை மணி நேரம் தான் டைம், அதுக்குள்ள சொல்லியே ஆகணும். அதனால நாங்க 3 பேரும் என்னென்ன பாடலாம் பட்டோம் தெரியுமா?
சொல்லு பாப்போம்.
அவ்வளவு ஆர்வமாடா உனக்கு?
ஆமாமா.
நல்லா சொல்லுவா, கேட்டுக்க.
சரிங்கம்மா.
அடிச்சு விடு ராஸ்கல்.
ஆமா, அவ சொல்லட்டும், நீ சொல்லு தங்கம்.
ஆமாங்க, உங்க அம்மைக்கு பொறாம.
என் மனைவிக்கு போறாம.
ஆமா, மாமனாருக்கு பொறாம.
இங்க பாரு, தொலைச்சிருவான் தொலைச்சி.
பத்தியெல்லாம்
இவன் ஏன் எப்பவும் மாமனாரு மாமனாருங்க?
அத்தி சந்தேகம் வந்துட்டு போய் உள்ளேக்கு. ஏங்க, நான் ஸ்டோரி சொல்லணுமா வேண்டாமா?
சொல்லு சொல்லு, நீ சொல்லுமா, இங்க வேற கதை போய்கிட்டு இருக்கு.
என்னங்க? என்ன?
ஒண்ணும் இல்ல.
சரி வாங்க.
தமிழே, நான் உன்னை பத்தி தான் கதை சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். போய்கிட்டு இருக்கேன்.
அவ அந்த வழிதாண்டி பாக்கா, நீ கதை சொல்லிட்டி.
நீ சொல்லுமா, நீ அடி வாங்கின கதை சொல்லு பாப்போம்.
ஓட்ட விட்டு அடிச்சு விடு. பொண்டாட்டி அடி வாங்கினால அவ்வளவு ஒரு ஆனந்தமா?
இல்ல இல்ல, என்னென்ன சுவாரஸ்யம் நடந்து தெரிஞ்சுக்கணும்ல, நீ சொல்லு.
சாயங்காலம் 3 மணி ஆயிட்டு. 6 மணிக்கு முன்னாடி காதல் சொல்லியே ஆகணும் கட்டாயம்.
சரி.
நாங்களும் அவி அம்மா வீட்டை விட்டு வெளியில போவா, தங்கச்சி வெளியில போவா, வீட்டை விட்டு வெளியில போய் காதல சொல்லலான்னு எவ்வளவு பார்க்க அவ வீட்டை விட்டு போற மாதிரியே தெரியல. 3, 3:30, 3:45, 4, 4:15, 4:30, 4, 5 மணின்னு நேரம் தான் போய்கிட்டே இருக்கிற தவிர அவிய அம்மியும் ராணி வீட்டை விட்டு போன மாதிரியே தெரியல. தமிழோ என்ன சொல்லுதான்னா, அவிய காதல சொல்ல வந்ததுக்கு முன்னாடி தாவாணி போட்டுட்டு தான் வரணும்னு சொல்லி இருக்காவ, தாவாணி வேற என்கிட்ட இல்ல, இரவல் வாங்கணுங்க.
ஆ, ஒரு நல்ல துணியை கூட மத்தங்கிட்ட கடன் வாங்கி தான் நாங்க போடணும்.
ஆனா தமிழ் காதலிச்ச பையன் ஊர்லயே கோடீஸ்வர. அந்த பையனை பார்க்க போறது கூட அவகிட்ட நல்ல துணி கிடையாது.
சரி.
அப்புறம் எப்படிதான் போனீங்க?
இரவல் வாங்கிட்டு வந்தேன்.